விரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்போ அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீல மேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி வைத்து திறமிகு பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்க கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத் தங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பின் கதையின் நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முக்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோ கூடுமை தொண்ட குழாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைக்கரள் சரணே.
பசுவறிவும் பயிலப்பணிக்கும் அவன் யாவன் பாச அறிவும் பசுவறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன்யவன கணபதியை திகழ சரணமடைகின்றோம். இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமும் உண்மை சந்திகளில் தோத்திரம் செய்யினும் சகல கரும சித்தி பெறும், சிந்தை மகிழுற சுகம் பெறும். எந்தினம் உச்சரிக்கின் சதுர்த்தி இடை வந்தமகல ஓர் என் கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்களிரண்டும் தினந்தோறும் திகழ ஒருபான் முறையோதி தங்கும் அரசவசியமாம். என்ன குறையேது குறையென கேட்டு குறை நீக்கி குலமதை காத்து கரை சேர்த்து புகழ் பல தருவானே. என்ன குறையேது குறையென கேட்டு குறை நீக்கி குலம் காத்து புகழ் பல தருவானே. கொற்கை கடலாகப் பரவிடும் கெட்ட கொடுவினைகள் யாவும் என்னப்பன் ஆனை முகன் முன் எது செய்யும்? கொற்கை கடலாகப் பரவிடும் கெட்ட கொடுவினைகள் யாவும் என்னப்பன்.
விநாயகமூர்த்தி ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.